சிவாய நம. வரலட்சுமி நோன்புக்கு இன்னும் இடையில ஒரு நாள் தான் இருக்குது. இன்றைக்கி புதன்கிழமை. ஆல்மோஸ்ட் எல்லாருமே வீட்டில் வேலைகள்லாம் முடிச்சிருப்பீங்க. எங்கள் வீட்டில் அதே மாதிரி எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. வரலட்சுமிக்கு எப்பயுமே வந்து முளைப்பாரி இந்த மாதிரி போட்டு எடுத்து வைக்கிறது வழக்கம். அஷ்டலக்ஷ்மிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வந்து இந்த முளைப்பாரிக்கு மேலே தான் வந்து உட்கார வைப்பேன். ஸோ அதுக்காக அவங்களுக்கு 8, அப்புறம் வந்து பேலன்ஸ் இருக்க 4மே வந்து லக்ஷ்மி தேவி முன்னாடி அலங்காரத்துக்காக நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது 3 நாள் ஆச்சு போட்டு, 3 நாள் ஆச்சு. 9 நாள் கணக்குக்கு போடுவாங்க. இது வந்து 3வது நாள் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது பார்த்திங்கன்னா 5வது நாள். 2 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து நம்ம இந்த மாதிரி தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும், நல்லா சூப்பராக வளர்ந்துரும். இந்த பெரிய தட்டில் போட்டிருக்கிறது சுற்றி தான் போட்டிருப்பேன், சென்டரில் வந்து போட்டிருக்க மாட்டேன். அதுக்கு ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து ஒரு ஸ்டாண்டு போட்டு அதுக்கு மேலே அஷ்டலக்ஷ்மிகள் ஒவ்வொருத்தவங்களே வந்து நம்ம அங்கே உட்கார வைக்கணும். அதுக்காக வந்து அந்த இடத்துல நம்மளுக்கு தேவைப்படாது, சுற்றி மட்டும் இருந்தால் போதும். ஸோ அதனால தான் வந்துட்டு சென்டரில் கேப் விட்டு சுற்றி வந்து அந்த முளைப்பாரி போட்டிருக்கேன். இது வந்து 5வது நாள் வந்து இந்த மாதிரி வளர்ந்துருக்கு. நம்ம 2 டேஸ்க்கு ஒன் டைம் வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது ஜாஸ்தி பண்ணிடக்கூடாது. ஜாஸ்தி பண்ணோன்னா அந்த மண்ணுலலாம் வந்து ஒரு மாதிரி ஃபங்கஸ் உருவாகிற மாதிரி ஆகிடும். லைட் லைட்டாக ஊற்றணும். இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா 7வது நாள் இன்றைக்கானது. இன்னும் சாமிக்கிட்ட நம்ம எடுத்து வைக்கும்போது கரெக்டாக 9 நாள் ஆயிரும். வெள்ளிக்கிழமை வந்து 9 நாள் கணக்காயிரும். இது வந்து 7வது நாள். 7வது நாள் வந்து கொஞ்சம் வெயிலில் வச்சு நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் வெயிலில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஊர் சைடு முளைப்பாரி போட்டாங்கன்னா ஒரு இருட்டு ரூமில் எல்லாருக்கும் மொத்தமாக வச்சு வந்து முளைப்பாரி போடுவாங்க. இருட்டில் வைக்கிறதுனால அது வளரக்கூடிய அந்த இலைகளானது அந்த செடி வந்து எல்லோ கலரில் இருக்கும். இப்போ எனக்கு வந்து க்ரீன் கலர் தான் வேணும், அதனால தான் அப்பப்போ வெயிலில் வச்சு எடுத்து எடுத்து வைக்கிறேன். அப்படி வச்சா தான் வந்துட்டு நம்மளுக்கு க்ரீன் கலரில் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் முளைப்பாரி போட்டு வரலட்சுமி நோன்பு பண்ணலை அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் பண்ணி பாருங்கள். அந்த செடி வளர வளர நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிவாய நம. வாழ்க வளமுடன்.